வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். எஸ், இன்னைக்கு முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. ஸோ ஆல்ரெடி வந்து நான் இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து உளுந்தங்கஞ்சி வைக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நிறைய உளுத்தங்கஞ்சி வந்து நிறைய டைம் செஞ்சது வந்து நம்ம வீடியோஸில் இருக்குது. ஸோ காக்காவுக்கு பழைய சாதம் இருக்குது, பூனைக்கும் இருக்குது. ஸோ இதை உளுத்தங்கஞ்சி அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை நம்ம வந்து வச்சுக்கிட்டு, இன்றைக்கி டியூஸ்டே இல்லையா, அதனால் ரெண்டு கிளாஸ் இருக்கும் நம்மளுக்கு. கண்டிப்பாக காலையில் ஜூம்பா கிளாஸ் இருக்கும். அண்டு மத்தியானம் வந்து நம்ம ஜிம் டூ டு ஃபோர் போயிடுவேன். ஸோ நேற்றே நான் வந்து பிளான் பண்ணி கீரை வாங்கிட்டு வந்துட்டேன். நான் எந்திரிச்சது என்னமோ எயிட் தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டிக்கு தான். ஸோ கொஞ்சம் ஃபோன்ஸ் எல்லாம் பேசிட்டு கீரையும் கடைச்சிட்டு உளுத்தங்கஞ்சும் வச்சுட்டு இது மசாலா போட்டு வச்சுட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். அவ்வளோதான் என்னால் முடிஞ்சது. வீடு கூட்டிகிட்டு தண்ணி ஊற்றிட்டு கிளம்பிட்டேன். எட்டே முக்கால்லேருந்து வேலை செய்ய ஆரம்பித்து பத்தரைக்குள்ளே இதெல்லாம் பண்ணிவிட்டு குடிச்சிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். இப்போ வந்து சோயா சங்க்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சுடு தண்ணியில் நல்லா போட்டு எடுத்துகிட்டு மஞ்சத்தூள் போட்டு இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், இல்லாட்டி மட்டன் மசாலா அண்டு லெமனு, அதுக்கப்புறம் கடல மாவு அண்ட் மாதிரி கார்ன்ஃப்ளோர், இதெல்லாம் போட்டு நல்லா வந்து பெரட்டி வச்சு ஊற வச்சு வச்சுடுங்க. அதுக்கப்புறமேட்டு நான் வந்து அந்த மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க, மிளகு தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க, அதை வந்து பாசிப்பருப்பும் இன்னொன்று அது என்ன சொல்கிறது துவரம்பருப்பும் போட்டு கடைஞ்சிக்கிட்டேன். நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உளுத்தங்கஞ்சி ரெடி. ஸோ வெயிட் போடும், வெயிட் போடுறவங்க கேட்டுகிட்டே இருந்தீங்க, டெய்லி உளுத்தங்கஞ்சி குடிங்க. ஸோ இவ்வளோதாங்க. நான் வந்து பத்து ஐம்பது ஆயிடுச்சு. கடகடை குடு குடுன்னு சொல்லிவிட்டு நான் கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வந்து கிளாஸ் எப்போவுமே நான் வந்து ஒரு டென் மினிட்ஸ் கிளாஸை விட்டுருவேன், வேறு வழி இல்லாமல். சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வச்சுட்டு போயிட்டேன். அதுக்கப்புறமேட்டு உர ஊற்றி வச்சுட்டு போயிட்டேன். ஏன்னா வந்து நம்ம பண்ணுறதுக்கு ஹரிபரியாக முன்ன பின்ன ஆகும் டிராஃபிக் இருந்தான்ட்டு. இதையும் நல்லா மசாலா போட்டு ஊற வச்சு வச்சுட்டேன். கண்டிப்பாக வந்து தேங்காய் எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டா அது ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும். கடலெண்ணெயில் பொரித்தாலும் ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும். உங்களுக்கு இதில் என்ன ஃப்ளேவர் வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்று உங்களுக்கு மீன் மாதிரி வேணும்னா மீன் மசாலா ஆட் பண்ணிங்கன்னா மீன் டேஸ்ட் வரும். மட்டன் வேணும்னா மட்டன், சிக்கன் வேணும்னா சிக்கன், மசாலா தான் விஷயம். ஸோ அந்த இது பண்ணிவிட்டு நான் பாய் சொல்லிவிட்டு நான் குடிச்சிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். போயிட்டு ஜூம்பா கிளாஸ் வந்து ரெண்டு கிளா ஐ மீன் ரெண்டு சாங் விட்டுட்டேன். ரெண்டு சாங் விட்டுட்டு பரவாயில்லன்னு சொல்லிட்டு போய் டான்ஸ் பண்ணேன். நம்ம சந்தோஷ் நேச்சர் லவர் வந்து இதை வந்து ரொம்ப நாள் கழித்து எடுத்து போட்டிருந்தான். இதில் நம்ம தம்பி கார்த்திக் வந்து இன்ட்ரடியூஸ் ஆனான். அதை தான் நான் வந்து ரொம்ப பெருமையாக நான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஸோ அவனும் அவனோட வீடியோவை நான் கொஞ்சம் டவுன்லோட் பண்ணி இதையும் வந்து எவ்வளோ ஸ்லிம்மாக இருக்கேன்னு நான் பார்த்துக்கிட்டேன். தம்பி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு தெரியாது. ஸோ இதை நான் போட்டேன். இதுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல. இன்னொருத்தவங்க எனக்கு டேக் பண்ணி விஜய் டிவியில் வந்த ராமர் சாரோடு இருந்த நிகழ்ச்சியை வந்து எனக்கு டேக் பண்ணி எனக்கு அமுச்சு விட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் எடுத்து போடலாமா வேணாமான்னு எனக்கு தெரியல. சரி போட்டு பார்க்கலாமேன்னு இது பண்ணேன். அவ்வளோதாங்க. கடகடா குடு குடு ஓடி போய் ஓரளவுக்கு எல்லாமே பேலன்ஸ் பண்ணி கொஞ்சம் ஜூம்பா பண்ணியாச்சு ஜூம்பா பண்ணியாச்சு. அடுத்து என்ன, நம்ம ஜிம் ஒர்க் அவுட் தான் போகணும். ஸோ வீட்டில் இருக்கிற வரைக்கும் இது ரெகுலர், ஐ மீன் ரெகுலராக இதை தான் பண்ண போகிறேன்றதை உங்ககிட்ட நான் ஷோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி ஒரு விஷயம் கற்றுக் கொடுத்துருக்கேன். மீல் மேக்கர் வந்து நான் இப்படி தான் என் ஸ்டைலில் பண்ணுவேன்றதை கற்றுக் கொடுத்துருக்கேன். நேற்று இறால் கிரேவி உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. நாளைக்கு நான் வந்து இப்போவே சொல்லிடுறேன், இறால் தான் பண்ண போடுறேன். ஏன்னா கிரேவி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதனால் நாளைக்கு நான் முடிவு பண்ணிட்டேன், முட்டை போடாமல் இறால் கிரே கிரேவி வந்து தொக்கு மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறமேட்டு என்ன, ஆஸ் யூஷுவல் நம்ம டுவெல் தேர்ட்டிக்கு வந்ததுக்கப்புறம் நான் போய் ஃபுல்லாக கடகட கடகடன்ட்டு சொல்லிட்டு பாத்திரம் விளக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வந்து கால் வலிக்குது தான், கால் வலிக்கலையான்னு கேட்காதீங்க, கால் வலிக்குது தான், இடுப்பு வலிக்குது தான், கை கால் வலிக்குது தான், என்ன பண்ண முடியும், நம்ம தான் பண்ணி ஆகணும்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால் பாத்திரம் விளக்கிட்டு சா அந்த டைமில் வந்து சாதத்தை வேக வச்சுட்டு நாலு பேர்கிட்ட ஃபோன் கால்ஸ் எல்லாம் பேசிட்டு பேலன்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உங்களுக்கு வீடியோ எடிட் பண்ணி.
வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு டே பை டே எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிலேருந்து பத்து மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் நான் என்ன இடைவிடாத, ஐ மீன் சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் என்ன வேலை பண்ணுறேனோ அதை இடைவிடாத போட்டுட்ருக்கேன். அதுக்கெல்லாம் அவ்வளோ வியூஸ் வரல. ஆனால் ஒரு மணி நேரம் ஒன்றே கால் மணி நேரம் உட்காந்து பேசுகிற லைவுக்கு கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்குள்ளே முப்பதாயிரம் பேர் பார்த்துருக்கீங்க. சந்தோஷம். ஆனால் அவ்வளோ எஃபோர்ட் போட்டு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் மாடு மாதிரி வேலை செய்கிறேனே, அதுக்கு வந்து லைக்ஸ் அவ்வளோ வரல. உக்காந்து பேசுகிற ஒன் ஹவர் லைக்ஸ்க்கு வந்து லைவுக்கு வந்து நீங்கள் அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. சரி, எனிவே என்னவோ ஒரு விதத்தில் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். And thank you so much. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை எல்லாத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி ஃபுல்லாக தலை ஃபுல்லாக எண்ணெய் வச்சு இங்கே பாருங்கள் பின்னி போட்டிருக்கேன். சரி, ஓகேவா? இது வந்து இப்போ ஏன் இந்த ட்ரெஸ்ஸில் இருக்கேன்னா ஜிம் கிளம்ப போகிறேன். ஆல்ரெடி ஜும்பா கிளாஸ் போயிட்டு வந்தாச்சு, வீட்டு வேலைகளெல்லாம் செஞ்சாச்சு, எல்லா வீடியோ அப்லோட் பண்ணுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for your supporting. இந்த மாதத்தில் வந்து மூணு லைவ் வந்து நம்மளுக்கு ஹெட்ரிக் அடிச்சிருக்கு. அது என்னென்னா, ஒன்று வந்து தேர்ட்டி கே வியூஸ் எனக்கு டைமிங்குள்ளே காட்டிடும். அது எல்லாமே வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உமாக்கு அண்ட் ரேவதிக்கு அண்டு லதாஷாக்கு அப்புறம் விக்கிக்கு அப்புறம் சுரேனுக்கு அஞ்சு பேருக்குமே வந்து ஷேர் பண்ணிடுவேன் பாரு. ஏன்னா எனக்குள்ளே காட்டிடும் ஒன் ஹவருக்குள்ளே இந்த லைவ் இவ்வளோ போகும், இந்த லைவ் இவ்வளோ போகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதம் தேர்ட்டி கே வியூஸ் பார்த்துருக்கீங்க நேற்று போன லைவு. அதுக்கப்புறமேட்டு டுவெண்ட்டி நைன் கே ஒரு முந்தா நேற்று பேசின லைவ் டுவெண்ட்டி நைன் கே போயிருக்கு. அதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசின லைவ் தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து லெவன் கே போயிருக்கு. ஸோ ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே thank you so much. And எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் வந்து ப்ராப்பர் குக்கிங்கோ இல்லை ப்ராப்பர் டான்ஸரோ இல்லை ப்ராப்பர் ஜிம் கையோ ப்ராப்பர் ஷூட்டிங் எதுவுமே ப்ராப்பர் கிடையாது. பட் ஆனால் நான் பண்ணால் ஒழுங்காக பண்ணுவேன். அந்த விஷயத்தையும் நான் தெளிவுபடுத்துக்கிறேன். ஸோ என்ன பண்ணுறேன்ற ரொட்டீனை உங்களோட நான் ஷேர் பண்ணேன். முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒம்பது மணிக்கு வந்துடுறேன்னு நினைக்கிறேன். ரேவதி கிட்ட லைவ் கேட்டேன், அவள் வரலன்னு சொல்லி சொல்லிட்டா. ஸோ எனிவே உங்ககிட்ட பேச வந்தால் மயமயமயன்னு வந்துடுறீங்க, எனக்கு எல்லாருக்குமே பதில் சொல்ல முடியல. ஸோ கண்டிப்பாக ஒன் ஹவர் லைவ் தான் நான் போட போகிறேன். ஒன் ஹவருக்குள்ளே எவ்வளோ பேச முடியுமோ அவ்வளோ பேசிக்கலாம். வீக்லி வந்து ட்வைஸ் ரேவதியோட ஃபன் வித் அவக்கு வந்து வீக்லி ட்வைஸ் இல்லை அம்மா வீட்டுக்கு வரும்போது, ஏன்னா அவளுக்கு நெட்ஒர்க் அங்கே ஸ்லோ, நம்மளுக்கு இங்கே சென்னையில் ஒய்ஃபை இருக்கிறதுனால நம்மளுக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஸோ அதனால் அவளை வந்து எதிர்பார்க்க வேண்டான்னு சொல்லி சொல்லிடுடி அப்படின்னா அதுக்கான முன்பதிவான வீடியோவும் தான் இது. ஸோ சாரா பாப்பாக்காக நிறைய பேர் வந்து பர்த்டே விஷஸ் சொல்லியிருக்கீங்க, கவிதைகள் சொல்லியிருக்கீங்க, welcome பண்ணியிருக்கீங்க. Thank you thank you thank you. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே என்னோடய மனமார்ந்த நன்றி. Love you so much. One hour live தான். So nine o'clock or nine ஃபிஃப்டீன்குள்ளே நான் வந்துடுறேன். நேற்று நிறைய பேர் கேட்டீங்க, நான் ஃபன் வித் அவுக்கு அவளோட கம்பைன் லைவ் போட்டிருந்தேன். ஸோ வீடியோவை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். பாய், கீப் சப்போர்ட்டிங். பட்டு ரொம்ப டயர்டாக தாங்க இருக்குது. பட் இதை விட்டேன்னா நான் இழைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி சான்ஸே கிடையாது. ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒன் மந்த்துக்கே இப்போ தான் இப்போ தெரியுதா ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் தான் நான் ஷூட் போகிறேன்றது. மற்ற நாள்லாம் இப்படி தான் வந்து வீட்டு வேலைகள் செஞ்சுக்கிட்டு ஓகே எனக்கு ஒரு ரெஸ்ட்டு ரெஸ்ட்டுக்கான டைமுன்னு நான் நினச்சிக்கிறேன். அதே மாதிரி என்னோடய உடம்பை பேலன்ஸ் பண்ணுறதுக்கான டைமுன்னு நான் இதை நினச்சிக்கிறேன். இதையும் நான் பாசிட்டிவாகவே மாற்றிக்கிறேன். ஸோ இந்த நிலைமையும் மாறும். ஸோ நடுவில் இந்த ஒன் இயர் வந்து இந்த கை அடிபட்டு அருவியில் அடி அடிப்பட்டதுனால தான் என்னால் இதை கம் ஐ மீன் கண்டினியூவாக பண்ண முடியல. இவ்வளோ வெயிட்டுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு. இப்போ தான் பழக பழக தான் எல்லா விஷயமுமே வந்து ரொம்ப சாதாரணமாக நம்மளுக்கு தெரியுது. ஓகே, இதில் நம்ம அனுபவப்பட்டுட்டோமா, ஓகே இது மேலே இது க கவலைப்படக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ எல்லாமே நார்மலாக ஆகிடும்னு நான் நினைக்கிறேன். Keep supporting. Bye, love you.